இது எல்லாத்தையும் அவங்க அப்பா ஆஃபீஸ்ல இருந்து வீட்டில் இருக்கிற கேமரா வழியா எல்லாத்தையும் பார்த்தாங்க. நைனிகாவை அவங்க கொடுமைப்படுத்துறது, அம்மா வர்றது எல்லாத்தையும் நம்ம நைனிகா அவங்க அப்பா பார்த்துட்டாங்க. என்ன இப்படி பண்ணுறாங்க, நம்ம போய் என்னன்னு கேட்கணும். ஃபஸ்ட்டு அவளை கேட்கணுமா இல்லை இவளை கேட்கணுமா? ம் ம் ரோசலினா, ரோசலினா இங்க வா. என்னங்க? இங்க பாரு, உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்ததுக்கே என்னோட பொண்ணை பத்திரமா பாத்துக்கிறதுக்காக தான். நீ எதுக்கு இவ்வளோ கொடுமைப்படுத்துற? போ, இனிமேல் என் கூட பேசாத. ம் இல்லைங்க இல்லைங்க, அது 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 வந்து என்ன வந்துன்னு போய் மேலே போ, உன் ரூம்லேயே இரு, என் கூட பேசாத. இனிமேல் அவள் டச் கூட பண்ணக்கூடாது நீ. ம் நான் போகிறேன். ம் ச்சே.
ஏன் ஸ்கூலுக்கு போகல என்னைக்கும்?
அம்மா எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு. ம் இந்தா சாப்பிடு சாப்பிடு. ஏய் நைனிகா, யார் கூட இப்படி பேசிட்டு இருக்க? ஆ அம்மா கூட தான்ப்பா. என் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. நான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? ம் இப்போ தெரியலனா? ஐயோ ஆவி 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 ஆவி. அப்புறமேட்டு அவங்க அப்பா பூசாரிய பார்க்க போனாங்களாம். சாமி சாமி, எங்க வீ என்னோட ஒய்ஃபு ஆவியா வந்திருக்கா. ம் என்ன பிரச்சனை? ஆவிய ஓட்டணுமா? எப்படி சாமி கரெக்டா சொல்றீங்க? ம் உனக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன். ம் ஓம் மந்திரகாளி, ஓம் மந்திரகாளி ஜூம். ஒன்றுப்பா, நான் ஒன்று சொல்லிக்கிறேன். என்ன சாமி? ம் நைனிகா அவங்க அம்மா ரொம்ப கடவுள் பக்தியா. அதனால அவங்க அவங்க காலமானதுக்கு அப்புறம் அவங்க பொண்ணை பார்க்கறதுக்கு கடவுளே அனுமதிச்சாங்களாம். அதுதான் அந்த பூசாரி இப்ப சொல்ல போறாங்க, அத பாருங்க. உங்க ஒய்ஃபு ரொம்ப கடவுள் பக்தி, அதனால அந்த கடவுளே நினைச்சா மட்டும்தான் அந்த ஆவியை ஓட்ட முடியும். என்ன சாமி சொல்றீங்க? ல, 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 ல. I can see you within night.